ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அது மாட்டிக்கலாம் கேட்குங்களா?
நீ கேட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. என்னன்னா திருவிழா வீடியோல சந்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நார்மல் வீடியோக்கு வந்துட்டோம். திருவிழாவில் ஃபெஸ்டிவலில் வீடியோ வந்து எடுக்க முடியல. பாப்பாவை கிளப்பி கொண்டு போகிறது, ஃபேமிலியாக அப்படி இப்படின்னு Hospital அலையிறது, அப்படி இப்படின்னு குட்டி குட்டி ப்ராப்ளமாக இருந்ததுனால வீடியோ எங்களால், சாரி, என்னால் எடுக்க முடியல. இப்போ வந்து இனி டெய்லி வீடியோ போடலாங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே நானாகவே செட் ஆகி வந்துட்டேன். அதனால டெய்லி நான் வீடியோ போடுவேன். இப்போ என்னன்னா எங்கள் பாப்பாவுக்கு, லூபிகா பாப்பாவுக்கு வந்து திங்கக்கிழமை பர்த்டே, 1 இயர். அதுக்கு வந்து எல்லாரோட உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் தேவை. எல்லாரும் விஷ் பண்ணுங்க, பாப்பாவுக்கு பிளெஸ் பண்ணுங்க. அதையும் கேட்டுக்கிறோம். அப்புறம் நாங்கள் போடுற டாம் அண்ட் ஜெர்ரி வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் உடையா ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கோம். பார்க்குறீங்களே தவிர அது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்னதான் தின்னுட்டே இருக்கீங்கன்னு பார்த்தீங்களா? அத்தை வந்து சத்துணவு மாவுல கொழுக்கட்டை ஊத்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுல அந்த மாவு யாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.